நமஸ்காரம். ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம் யூஸ் பண்ணுறோம். ஆன்மீகம்னா என்ன? ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் யாருன்னு கேட்டால் இந்த உடம்பு உள்ள ஒரு மனசு இருக்குது, இல்லை நம்ம வந்து மைண்டு, பிரெயின் எது வேணால் சொல்லிக்கலாம். ஸோ உடல், மனது அப்படி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நாம் உடலான்னு கேட்டால் நம்ம உடல் கிடையாது. இந்த உடல்ன்றது நம்ம என்னென்னலாம் சாப்பிட்டோமோ இந்த சாப்பிட்றது எல்லாமே இந்த உடம்பாக மாறிடுச்சு. என்னோடது தான், என்கிட்ட இருக்கு என்னோடது தான். ஆனால் நான் இந்த உடம்பு கிடையாது. நான் இந்த மனசா அப்படின்னு கேட்டால் இல்லை, நான் மனசும் கிடையாது. மனசோ எண்ணங்களோ கிடையாது. யார் இதெல்லாம் போட்டா? சின்ன வயசுலேருந்து யார் யாரெல்லாம் என்னை சுற்றி இருந்தாங்களோ அவங்க எல்லாம் அவங்களோட கருத்துக்களை சொல்ல சொல்ல எல்லா கருத்தையும் அந்த ஒரு தாட்ஸையும் நான் எனக்குள்ளே போட்டு எப்படி நான் உடம்பா நான் சேர்த்தனோ மனசு அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். எது நான் சேர்க்கறனோ அது என்னோடது தான், ஆனால் அது நான் கிடையாது. ஏன்னா இப்போ தூங்குறத பார்த்தா நான் தூங்கும்போது இந்த உடம்பு அசைவில்லாமல் இருக்குது, இந்த மனசும் அசைவில்லாமல் இருக்குது. ரொம்ப டீப் ஸ்லீப்பில் போயிட்டோம், ஆழ்ந்து உறங்கும் போது இது ரெண்டுமே ஆஃபில் இருக்குது. இது ரெண்டும் ஆஃபாக இருந்தாலும் நான் ஆனில் இருக்கேன். ஆன்மான்னு ஒன்று இருக்குது இல்லையா, ஒரு உயிர் இல்லை ஆன்மான்னு சொல்கிறது. ஸோ இந்த ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னா இந்த ஆன்மாவை பற்றின அறிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த ஆன்மீகம் ஆர் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு இந்த ஆன்மா பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உடம்பு நான் கிடையாது, இந்த மனதும் நான் கிடையாது, அப்போ நான்றது யாரு? அந்த கேள்வி வரும் இல்லையா? அப்போ நான் யாருன்னா நான் தான் இந்த ஆன்மா. இந்த உடலுக்கும் மனதுக்கும் உள்ள இருக்கிறது. எங்கே இருக்குன்னா தேடினா கிடைக்காது. ஆனால் ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? டெட் பாடின்னு சொல்கிறோம். ஸோ டெட் பாடின்னு என்ன அர்த்தம்? அவர் உயிர் போயிடுச்சு, உயிர் இல்லாமல் இருக்காரு. நிறைய பேர் நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம், he is no more with us அப்படின்னு. ஸோ நம்ம கூட அவர் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? வேற ஒரு இடத்துல இருக்கார். இறந்து போனாலும் வேறொரு நிலைக்கு இடத்துக்கு போறார். அவர் மறுபடியும் பிறப்பார், மறுபடியும் இறப்பார், மறுபடியும் பிறப்பார். அப்போ ஒவ்வொரு ஜென்மமும் ஒரு புது சட்டையை போடுற மாதிரி இருக்கு. இந்த சட்டை பழசாச்சுன்னா கழட்டிட்டு அடுத்த சட்டையை போடுறோம். அப்போ இந்த சட்டைக்கு உள்ளே இருக்கிறது யார்? இந்த ஆன்மா, இந்த உயிர். அப்போ இந்த உயிர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம் ஆர் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், ஒரு ஜீரணமாக நடக்குது. ஜீரணம் ஆகும்போது உடம்புல 1000 ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது. இப்போ இதயம் வந்து 24/7 இந்த இதயம் துடிச்சிட்டு இருக்கு. என்னோட லிவர் அதோட ஃபங்க்ஷன் பண்ணுது, கிட்னி அதோட ஃபங்க்ஷன் பண்ணுது. இது எதுவுமே என்ன கேட்டு நடக்கல. அப்போ உள்ள ஒரு பெரிய புத்திசாலித்தனம் இருக்கு, பெரிய அறிவு உள்ள வேலை பண்ணிட்டு இருக்கு. என்னை கேட்காமையே ஆட்டோமேட்டிக்காக இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ என்னை கேட்காம இதெல்லாம் நடக்குதுன்னா இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த உயிர். ஏன்னா இந்த உயிர் போயிடுச்சுன்னா இந்த ஆக்டிவிட்டி எதுவுமே நடக்காது. அப்போ இந்த உயிர்ன்றது தான் அல்டிமேட்டாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று.
ஸோ இந்த ஆன்மீகம், ஆன்மாவை பற்றி உணரும்போது நமக்கு இந்த ஆன்மீக முதிர்வு ஆர் ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி கிடைக்கும். மெச்சூரிட்டி சொல்லுவோம். ஒரு குழந்தைன்னா அப்புறம் இம்மெச்சூர்டுன்னு சொல்லுவோம், அது ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்குது. பெரிய ஆளை பார்த்தா இவர் மெச்சூர்டு பர்சன் சொல்லுவோம், உணர்ந்தவர், அனுபவசாலி, நிறையா வந்து அவருக்கு அறிவு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதிகமாக உணர்ந்தவங்க, அறிவு இருக்கிறவங்க எது உண்மை எது பொய்ன்னு தெரியும் அவங்களுக்கு. இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு விளையாட்டு சாமான் விளையாடிட்டு இருக்கு, அதில் ஏதோ உடஞ்சி போச்சுன்னா குழந்தை ஃபுல்லாக அழும். இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் அப்பாவோ அம்மாவோ இல்லை நீங்கள் ஒரு அடல்ட்டாக பக்கத்தில் இருக்கீங்க, அப்போ நீங்கள் சிரிப்பீங்க அந்த குழந்தைய பார்த்து. அப்போ பாருங்கள், ஒரு குழந்தை வந்து ஒரு விஷயம் நடக்குது, குழந்தை அழுது, நீங்கள் சிரிக்கிறீங்க. நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க? குழந்தையும் அழுது. குழந்தையும் அழுதுன்னா குழந்தைக்கு அந்த விளையாட்டு சாமான் தான் உலகம். அதில் ஏதாவது நடந்து போச்சுன்னா அதுக்கு என் உலகமே போச்சுன்னு அழ ஆரம்பிச்சிடும். ஆனால் உங்களுக்கு தெரியும் விளையாட்டு சாமான்றது ரொம்ப சின்ன விஷயம்தான், வாழ்க்கைனா இதை விட பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் சிரிப்பீங்க, ஏன்னா இது விளையாட்டு சாமான் உடஞ்சுன்னா வேற வாங்கிக்கலாம், இதுக்கெல்லாம் போய் அழறான் பாரு அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்குது, வாழ்க்கையை புரிஞ்சிக்க முடியுது, அந்த அறிவு இருக்குது. ஆனால் நீங்கள் அழறதில்ல, அந்த குழந்தைக்கு அது கிடையாது, ஆனால் அந்த குழந்தை அழுது. இப்போ இந்த ஆன்மீகம், இந்த ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி அப்படின்றது நமக்கு வந்ததுன்னா, இந்த ஆன்மான என்னன்னு தெரிஞ்சுக்கிற அறிவு கிடைச்சதுன்னா, நம்ம இந்த நார்மல் லைஃப்பில் சக்ஸஸ், ஃபெயிலியர், இல்லை வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, இல்லை எனக்கு ஏதோ ஒரு வியாதி வந்துடுச்சு, இல்லை ஏதோ நடந்தது லைஃப்பில், இதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். கவலைப்பட மாட்டேன் அப்படின்னா ஒரு பற்று இல்லாமல் அப்படியே போகிறது கிடையாது. என்னால் என்ன முடியுமோ என் பெஸ்ட்டை பண்ணுவேன். ஆனால் நான் உட்காந்து அழமாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வந்துடுச்சு, ஆன்மாவை பற்றிய அறிவு வந்துடுச்சு. வந்துட்டா அந்த அறிவு கிடச்சிதுன்னா நான் வாழற வாழ்க்கை எல்லாமே இந்த விளையாட்டு சாமான் மாதிரி தான் தெரியும். ஏன்னா இந்த ஆன்மான்றது எல்லாத்தோட பெருசு. அப்போ இந்த அறிவு வரும்போது என்னுடைய நார்மல் வாழ்க்கையை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக என்னால் வாழ முடியும். ஏன்? இது ஒரு விளையாட்டு தானே. குழந்தை வந்து இப்போ நீங்கள் உங்ககிட்ட ஒரு விளையாட்டு சாமான் கொடுத்து எப்படி விளையாடுவீங்க? ஜாலியாக விளையாடுவோம் இல்லையா? உடஞ்சி போனால் அழமாட்டோம், யாரோ எடுத்துகிட்டு போனால் கூட எடுத்து கொடுன்னு சொல்லுவோம். ஏன்னா அது விளையாட்டு சாமான் தெரியும், வாங்கிக்கலாம் கடையிலன்ட்டு. ஆனால் குழந்தையா இருக்கும்போது தெரியாது. அதே மாதிரி இந்த வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் நம்மளை வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துறதா இருக்கும். நம்ம ரொம்ப அதை அதை ரொம்ப அதை நினச்சி வேதனைப்படுறோம். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. இதெல்லாம் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் உட்காந்து லைஃபே ஸ்ட்ரெஸ்ன்னு ஃபீல் பண்ணுறோம். ஏன் இதை ஃபீல் பண்ணுறோன்னா இந்த ஆன்மீக அறிவு நம்மகிட்ட இல்லை, ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி இன்னும் வரல. ஸோ இந்த அறிவு எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்மளோட பழைய ஸ்கிரிப்சர்ஸ். நம்ம எந்த ரிலிஜன் வந்தாலும் நம்ம எல்லா மதத்துலேயும் நமக்கு ஒரு ஸ்கிரிப்சர்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்கிரிப்சர்ஸை படிக்கும்போது இந்த ஆன்மானா என்ன, கடவுள்னா என்ன, இதை பற்றின ஒரு நிறைய புரிதல் வரும். இந்த அறிவு கிடைக்கும்போது, இந்த அறிவு கிடைக்க கிடைக்க என்னோட ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி ஜாஸ்தியாகும். நான் ரொம்ப சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்வேன். ஸோ ஒரு மனிதனாக பறந்துட்டு இந்த ஒரு ஆன்மான என்னன்னு தெரியலன்னா யூஸே கிடையாது. இப்போ நானும் இருக்குது, ஒரு மிருகம் இருக்குது, என் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
அந்த மிருகத்தால் ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது. அந்த மிருகத்துக்கு ஒரு பேசிக் அறிவு இருக்குது, அதை வச்சு தான் இருக்குது. நாமளும் ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாமல் நம்மளும் நம்ம வாழ்க்கையை முடிச்சிட்டோம்னா இது வந்து ஒரு பர்பஸே இல்லை. இந்த வாழ்க்கைக்கான பர்பஸ் என்ன அப்படின்னா இந்த ஆன்மாவை புரிஞ்சுக்கிறது தான். மனிதனாக பிறந்து ஒரு கேள்வி கேட்டு நான் யாருன்னு அதை புரிஞ்சிக்கல அப்படின்னா எல்லாத்துக்கும் கஷ்டப்படுவோம். லைஃப்பில் எப்போவுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். எல்லாத்துலேயும் விழுந்து எழுந்து விழுந்து எழுந்து லைஃபே எனக்கு ஐயோ இப்படி இருக்கே லைஃபே நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா இந்த ஆன்மீக அறிவு இல்லை. நம்ம எல்லாரும் நமக்கு என்னென்ன ஸ்கிரிப்சர்ஸ் பிடிக்குமோ அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்கிரிப்சர்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பித்தோம்னா நம்ம பழைய நம்ம ஒரு ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி ஒரு இதிகாசங்கள், புராணங்கள், எத்தனையோ ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. இது படிக்க ஆரம்பித்தோன்னா நம்மளோட ஆன்மாவை பற்றி ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வரும். அப்படி வந்தால் நம்ம வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழலாம். ஹரியோம், நமஸ்காரம்.